SAVUKKU SHANKAR வழக்கில் புதிய திருப்பம், பத்தாண்டு சிறையா? நீதிபதி கேள்வியால் அடுத்த பரபரப்பு. SAVUKKU SHANKAR வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பித்துள்ளார் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் சட்ட படிப்பின் அடிப்படையை கூட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கடைபிடிக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் யூடியூபர் சவுக்கு சங்கரை கைது செய்தது கோவை சைபர் கிரைம் போலீசார். பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதின் கீழ் அவர் மீது கஞ்சா வழக்கு உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்குகள் போடப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்தனர். குண்டர் சட்டத்தின் கீழ் SAVUKKU SHANKAR கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவரது தாய் கமலா உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை கடந்த மாதம் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரித்தது. அப்பொழுது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் SAVUKKU SHANKAR மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். அதே சமயத்தில் மற்றொரு நீதிபதியான பாலாஜியோ இந்த மனுக்கு காவல்துறை தரப்பில் பதிலளிக்க கோரி உத்தரவிட்டார். இவ்வாறு இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் இந்த வழக்கானது மூன்றாவது நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அதன்படி சென்னை மாநகர காவல் ஆணையராக சந்தீப் ராய் ரத்தோர் சென்னை ஹைகோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பதை தடுக்க சவுக்கை குண்டர் சட்டம் போட அரசுக்கு அதிகாரம் உள்ளது. SAVUKKU SHANKAR குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கவே குண்டர் சட்டம் எந்தவித அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளது. இதனை அடுத்து மூன்றாவது நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கை நேற்று விசாரித்தார். இந்த மனு தொடர்பாக முன்பு தீர்ப்பளித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை விமர்சித்து நீயா நானா என்பது போல் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த வழக்கில் சட்டப்படிப்பின் அடிப்படையை கூட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கடைபிடிக்கவில்லை. சட்டக்கல்லூரிகளில் முதல் பாடத்தை கூட கடைபிடிக்காமல் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு மூலம் மாநில காவல்துறைக்கு எதிராக அவர் பாரபட்சமாக நடந்திருக்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் அதிகாரமிக்கவர்கள் பேசியதாகவும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கூறியிருக்கிறார். யார் மனமாற்ற முயன்றாலும் நீதிபதி எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலையாக இருக்க வேண்டும். அதற்காக ஒரு வழக்கில் அவசரமாக உத்தரவு பிறப்பிக்க கூடாது. இவ்வாறு நீதிபதி ஜெயச்சந்திரன் கூறி வரும் பதினிரண்டாம் தேதி விசாரணைக்கு பட்டியலிட பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து SAVUKKU SHANKAR மீது ஐந்து வழக்குகள் இருந்த நிலையில் ஏற்கனவே அவர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருந்த நிலையில் தற்போது கொக்கைன் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக பேசப்படுகிறது. அதாவது சமீபத்தில் பாண்டிச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டதில் இருவர் தமிழகத்தை சேர்ந்தவரும் ஒருவர் நைஜீரியாவை சேர்ந்தவரும் ஆவார். அதில் பல சினிமா நட்சத்திரங்களுக்கு கொடுத்திருக்கிறோம், சவுக்கு சங்கரும் ஒருவர் என வாக்குமூலம் அளித்துள்ளனர். வரும் நாட்களில் இது தொடர்பான வழக்குகளும் SAVUKKU SHANKAR மீது பதியப்பட்டு பத்து வருடம் சிறையில் இருக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் ஆதாரபூர்வமாக SAVUKKU SHANKAR கூறினால் ஜாமீனில் வெளியே வரலாம் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.